எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக மேய்ச்சலுக்கு வந்து சில மாதங்கள் என்ன நம்ம டைனோசரஸ் இன்றைக்கி மேய்ச்சலுக்கு வரப்போகுது. கிளம்பலாமா? முடியாது தெனாவட்டே. இங்கே என்ன இருக்குது? இந்த புள்ள சாணி குளத்து இருக்கவா? ஓடியா அவங்கெல்லாம் ஓடுறாங்க. வாங்க வாங்க, செவத்தை தள்ளி வச்சது போதும். ஓடியா டைனோசரஸு. ஓ, உன்னை தான் இன்றைக்கி விரட்ட போகிறேன். நீ விரட்டுறானா சென்னையாக இருக்கா என்னன்னு தெரில. ஓ டைனோசர் ஏதாவது தின்னுக்குது. நீ என்னடா பண்ணுறீங்க? தீய இருக்கீங்களா? ஓய் ஓடியா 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 ஓடியா, வாங்க வாண்டுலா வா. நட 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 நட. குப்பைக்குள்ளேயே அதுக்குள்ளேயே ராவுறீங்க. ஆனால் அங்கே போனால் ஒரு காஞ்ச புள்ள கூட கடிக்க மாட்டீங்க. இங்கிட்டு வந்தால் குப்பையிலேயே ராவுறாங்க. டைனோசரஸு யாரு நீ இறங்குனாத்தான் இப்போ இறங்குவியா? நீ இறங்க மாட்டியா? பயம் இல்லை. பாருங்களா உருண்டு கொடுக்குறாங்க அவரு. அடியா அடியா மைக்கில் யார்? அடுத்து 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 ஓடியா. அடி டைவை போட்டு உருள் வாக்கில் நறுண்டு. எந்திரி எந்திரி, அந்த இடம் சரியில்லை, இங்கிட்டு வா. வா வாங்க. டைனோசர் இருக்காடெலாம் முட்டி பறக்குறாங்க. ஐயா நம்ம பெரிய குதிரை பாருங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம டைனோசர் மேட்சுக்கு வந்து. இப்போ கால் கொஞ்சம் நாள் சரியாயிடுச்சு. நல்லா கொஞ்சம் நடக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக ஓடுது. புண்ணு எப்படியோ அரிச்சுங்க. என்ன அடுத்த வருஷம் மழைக்கு வரங்குள்ளியும் பயவில்லை. நம்ம இருக்கிற பசங்க எல்லாத்தையும் தேர்த்து நல்லா தேத்த ஆரம்பிச்சிடணும். தண்ணி இன்னும் கரெக்டாக ஒரு மாதம் இருக்குங்க. கரெக்டாக சித்திரை கடைசியில் தண்ணி குறையும். ஆனால் அடுத்த மழை வந்து தண்ணி ஏறிடும். இருக்கிற தண்ணி இந்த தண்ணியெலாம் குறைஞ்சிச்சு. இந்த பக்கம் குறைஞ்சிக்கிட்டே வருது. கண்ணுமை நீ தான் கடைசியாக உள்ளே ஒரு டேபிள் குடிச்சிருக்காளே. வழி தெனாவட்டு மகளே. போய் டைனா சரசு சரசு எங்கிட்டு வா சரசு. இந்த போகிறாங்க கரெக்டாக அந்த மரத்தை பார்த்து விட்றாங்க. அங்கே இதை விட அப்போ அந்த பக்கத்து ஊரில் நிறையா மரம் இருக்குங்க. நெத்துக்கு எனக்கு தெரிஞ்சு பஞ்சம் இருக்காது. இங்கெல்லாம் எல்லாமே ஓஞ்சி போச்சு. இப்போதைக்கு நாட்டு மர காய் தான் இருக்குது. அது இன்னும் சித்திரை மாதம் வரும். அது வரைக்கும் இந்த காயை வச்சு ஓட வேண்டியதான். ஓடுறாங்க. சரசு ரொம்ப நாள் ஆச்சு நீ. ஆனால் வீட்டில் நிறைய நெத்து கொடுத்தேன் பிறக்கி பிறக்கி. இருந்தாலும் அது ஏன்னா ஏங்கி இருக்கக்கூடாதுண்டு. இப்போ விழுகிற விழுக அங்கே ஒன்று இங்கே ஒன்று தின்னுக்கிட்டே இருக்கட்டும். ஸ்கைஃபால் கவலைப்படாத, இங்கே நெத்து சீசன் முடிஞ்சு விட்டது. நம்ம பக்கத்தூர் போவோம். அவங்க வர ஆடு வரட்டும். அவங்க கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு 10-11 மணிக்கு வருவாங்க. நம்ம அப்படியே சேர்ந்து ஜாயின் பண்ணிட வேண்டியதான். போய் இன்றைக்கி ஒரு அலசு அலசுற அங்கே போய் எப்படி இருந்தாலும் பார்ப்போம். எந்த வெட்டு குத்து வம்புனாலும் பார்த்துக்கிறோங்க. சரசு டைனோ சரசு நண்பர்கள் காய் சொல்லு. உன்னை எத்தனை பேர் கேட்டாங்க தெரியுமா? டைனோசர் எங்கே டைனோசர் எங்கன்னு கேட்டாங்க. கேட்காத ஆள் இல்லை. இந்த டைனோசர் நீ எக்கு போடு பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு. இந்தா தின்னு தின்னு தின்னு. நீங்கள் ஒரு ஓ மகன் மூத்தவன் எங்கே இருக்கா? யாத்தை என் நெஞ்சு மேலே தானே கால் வைக்கிறாங்க. கரெக்டாக எங்கே எவ்வளோ வரும் அங்கே வரும் போட்டு அமுக்கு அமுக்கு அவளை. டைனோசரஸு கால் எல்லாம் சரியாயிடுச்சுங்க. இந்த இடத்துல கால் இருங்க காட்டுறேன். இந்த இருக்கு ஒரு என்னென்னு வரேன் வரேன் வரேன். இந்த இருக்கு ஒரு இந்த இடத்துல அங்கே இப்படி பள்ளம் வச்சா அப்படி பீங்க அங்கே கிழிச்சு இதுலேயே காண வர வந்துச்சு. கடைசியில் காண வேக்கானவாங்க வெயிலுக்கான அப்படியே வந்துருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிருச்சு. ஒரு நண்பர் கேட்டுக்கிட்டே இருந்தார், மானை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ எடுங்கண்டு. நம்ம அந்த பக்கம் போகிற பக்கத்து ஊர் கம்மாக்குள்ளே மானு எப்படி இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அதிகமாக நெத்து இருக்க இடத்துல கொஞ்சம் அங்கே போல பச்சை இருக்கான்னு தெரில, பார்த்தா தெரியும். மானு இருந்தால் கண்டிப்பாக வீடியோ எடுக்க நண்பா. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோட்டோ இல்லாட்டி வீடியோ எப்படியாவது எடுக்கிறேன் நான் முடிஞ்ச அளவுக்கு. என்ன சரசு நல்லா நல்லா திண்டுக்க. நம்ம 2-3 நாளும் ரெண்டு ஆடு ஒன்றா மேயுது. எங்கே போக போகிறோம்னா இன்றைக்கி ஊமச்சி குட்டி போட்டதுலேருந்து நம்ம வேறு ஊர் பார்டர் வரைக்கும் போனோம். நீ வேறு ஊர் கம்மாய்க்கு போக போகிறோம். பக்கத்தில் இங்கேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இருக்கும். நேராக போய் அங்கே இந்த மாதிரி நாட்டுக்கோள் மரம்லாம் நிறையா இருக்குது. அதில் கீழே நெத்து விழுந்து கிடக்கும். சில நேரத்தை தின்ன விட்டு அங்கே இருக்க புல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் காஞ்ச புல் இருக்கான்னு தெரியல. குடிக்க தண்ணி தான் தேடணும். குடிக்க நம்ம கம்மாயில் தண்ணி வேணால் கம்மாய்க்கு போகணும். இங்கிட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் போகணும். இங்கிட்டு இடையில ஊர் எதுவுமே தண்ணி இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் நம்ம அந்த ஊரை போய் பார்க்க போனோம். டைனோசர் வந்த அன்றைக்கி இந்த டைனோசரை ரொம்ப தூரம் நடக்க வைக்க போகிறோம். ஆனால் மேட்ச் ஆனால் அந்தளவுக்கு வெயில் இல்லைங்க, மோடம் போட்டுக்கிட்டு தான் இருக்குது. பாப்பா இன்றைக்கி ஒரு ரெண்டு சுற்றுவோம், கிளம்புவோம். நான் ஆடுகளே எங்கெங்கேயோ சுத்த விட்டுக்கிறீங்க. நீங்கள் என்ன பக்கத்தூருக்கு வரலையா? பக்கத்தூர் பாடுற வரைக்கும் போயிட்டு வருவோம். ஓடுங்க, இங்கேயே லேட்டாக போகுது, 12 மணி ஆக போகுது. இன்றைக்கி போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். அங்கேருந்து போயிட்டு வரவங்களையும் 1 மணி ஆகுதா, 2 மணி ஆகுதா, 3 மணி ஆகுதான்னு தெரில. நீங்கள் ஏன் நின்றுக்கிட்டீங்க? நில்லுங்க, உண்ணாவிரத போராட்டமா? எல்லாம் நம்ம பசங்க அவங்க பசங்க எல்லாம் ஒன்றா நீங்கள் நில்லுங்க. நீ ஓடு ஓடு ஓடுங்க, உள்ளே போங்க. இதான் ஷார்ட்கட்டு. இந்த முள்ளுக்குள்ளேருந்து நான் நேராக போகிறோம் அந்த பக்கம். இங்கே அந்த மூலைக்கு போகணுங்க. இதுலேருந்து உள்ளே போய் வெளியே போகணும். இங்கிட்ட எல்லாம் புல் காஞ்சி வச்சு நீங்கள் இருக்கிற மழை பெஞ்சதான் லாய்க்கி. இன்னும் பக்கத்தூரில் போய் பார்ப்போம், அங்கே இதை விட காஞ்சி வச்சா எப்படின்னு தெரியல. வாங்க கிளம்புவோம் மக்களே, கிளம்பலாமா? பாதி பசங்க அந்த அவங்க ஆடு முன்னாடி போயிடுச்சு. நீங்கள் எல்லாம் நின்றுக்கிருக்காங்க. வாங்கடா ஓடியா, வாங்கடா ஓடியா ஓடியா. பலூனே வரலையா? கண்ணுமாய் டைனோ சரசு வா, சரசு வாங்க, போயிட்டு வருவோம். ஏன்டா இப்படி ஸ்லோவாக நடக்கிறீங்க? நல்லா வேகமாக நடக்கடா. என்னமோ சோகத்தில் நடக்க மாதிரி நடக்கிறீங்க. வாங்க, நீ என்ன முழுக்குள்ளே நின்றுக்கிட்டு வரமாட்டேன்றது. என்னைக்கு அங்கே போவோன்னா வரமாட்டேங்க. அப்புறம் இங்கே இல்லாத அன்னைக்கு அங்கிட்டே ஓடுதுங்க. நேரம் அந்த இருக்கும் கரை. அங்கே ஒரு சின்ன வெள்ளை ஒரு ரூம் தெரியுதா? அதான் கரை. இன்னும் கொஞ்சம் தூரம் அங்கிட்டு போய் இறங்கி பார்ப்போம் எப்படி முள் இருக்குண்டு. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் நெத்து இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்த்தா தெரியும். முடியாம்பா. இங்கே ஒரு ஆடு போதா, நம்ம நெத்தி போட்டு மாதிரியே இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருப்பேன் பழைய வீட்டில் நெத்தி போட்டு மாதிரியே இருக்குங்க அச்சசெல்லாம். இந்த போதா நம்ம நெத்தி போட்டு அதே மாதிரியா இருக்கும். எல்லாம் பார்க்குறாங்க. புது இடமா இருக்குண்டு எங்கிட்ட கொண்டு போய் பழத்தை தள்ள போகிறாங்க நினைக்கிது. நின்று நின்று வேடிக்கை வெறும் வெறிச்சு வெறிச்சு பார்க்குறாங்க. முடியா ஸ்கைப்பால் என்ன ஸ்லோவாக இருக்கு மேம், ஓடியா வாங்க. நீ ரொம்ப பின்னாடி போய்கிட்டே இருக்காங்க. ஐ பாண்டே இறங்கடா கீழே. ஐ இறங்கிக்கல, திரும்ப திரும்ப. அப்படி இறங்க, அங்கிட்டு போ, இங்கிட்டு வராது. கச்சா இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில வச்ச மரம், சின்னதாக இருந்துச்சு, எவ்வளோ பெருசாகி போச்சு. எங்கிட்டு வா, அங்கிட்டு வா, போகாத. இறங்க இறங்க இறங்கல. ஐ தென்னாவட்டே எங்கே போகிற? இருக்கிற மாடெல்லாம் பயங்காட்ட போகிற. திரும்ப அப்படியே அதில் விடுமா? ஹா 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 ஒன்றும் திரும்ப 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 திரும்ப. போ போ போ. கருவாச்சி கருவாச்சி எப்படி இருக்க புது பிளேஸு? அப்படியா வா தெனாவட்டு வந்தாச்சு, கரைக்கிட்ட வந்தாச்சு. இந்த தெரியுது கரை, சின்ன மடை. ஓடு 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 மைக்கிலே நல்லா உருண்டுக்க. ஓடு ஓடு. ஓட்டா ஓட்டா கிடக்கு, மேலே நிறையா கிடக்கு, நிறையா நெத்து கிடக்கு. போய் தின்றாலும் தின்னட்டும். ஏ வா வா வா.
வா வா வா. வரைக்க டைனோசரு கிடைக்காது, நிறையா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அடிச்சிட்டாங்க பசங்க. இன்னும் நிறைய கிடக்கு, வரும்போது பார்த்துக்கிடுவோம். அப்படி ஓம் ஜெய் தின்றளவு திண்டுக்க இருக்க பாண்டி. ஸ்கைபாலே ரொம்ப நாள் ஆச்சு வந்து பார்த்து. இதாங்க உங்கள் ஊர் மடை, சின்ன மடை. இன்னொரு மடை இருக்குது. இந்த மடை சின்னது, இந்த பார்த்தா தெரியும். இவ்வளோ பந்து இதாக இருக்குது. அந்த பக்கம் இருந்து அங்கிட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. சின்ன மடை. ஓடியா வாங்க, ஓடியா கருவச்சே. இதுக்குள்ளே பூந்து அங்கிட்டு வரையா? அடி வா, அதில் ஏறுவோம். பக்கத்தூர் பாடுற போய் பாப்பா. வாங்க வாங்க வாங்க, ஓடு ஓடு. ரொம்ப நாள் ஆச்சு ஊரை ஏறி வந்து. அத்தடி ஆத்தா, வெறும் நாட்டுக்கருவில் மரத்தை இருக்குது. அந்த பக்கம் இருக்குது, அங்கிட்டு வேண்டாம் பார்க்கலாம். வா அப்படியே கருவச்சும் வா, இங்கிட்டு வா. முடியா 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 முடியா, இறங்க முடியா. ஸ்கைபால் எடுத்துகிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க இங்கே வந்து. எவ்வளோ நாள் ஆச்சு. அது வரைக்கும் வெறும் நாட்டுக்கருவில் மரம் தான் இருக்குது. அந்த நெத்து ஒன்று ஒன்று இங்கேருந்து பார்த்தா தெரில. உள்ளே போனால் நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். பசங்க எல்லாத்தையும் எல்லோரும் இறங்கிட்டாங்க. நம்ம அந்த அங்கே இருந்துங்க, அங்கே ஒரு பெரிய மரத்துக்கிட்ட இருந்தோம். இப்போ இங்கே வந்தாச்சு. ஓடி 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 ஓடு ஓடு, இறங்கி ஓடி தம்பி, ஓடி ஓடி ஓடு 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 ஓடு. வா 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 வா. இதில் இப்போ தான் தண்ணி நின்றுருக்கும் போல். அதான் இப்போ தான் புல் கோர புல் தழுக்குது. அதான் ஒத்த புல்லு காணோம் அந்த பக்கம். தண்ணி குறைஞ்சது பின்னாடி இப்போ தான் கோர புல் கொஞ்சம் நல்லா தழுக்குது இப்போ தான். ஆனால் அதுக்குள்ளே செம்பரியாடு வந்து மேய்ஞ்சிச்சு போல. சுத்தமாக எங்கேயும் வெறும் மண்ணாக இருக்கே. நெத்தாவது இருக்கான்னு பார்க்க ஒன்றும் இல்லையே. அடுத்து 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 ஏதோ அந்த ஒன்று ஒன்று இருக்குது. இதில் கூடியா வா வா வா, இந்தா தின்றளவு திண்டுக்க. என்னத்தப்போ கொஞ்சம் கொஞ்சம் திண்டுச்சுன்னா தண்ணி தான் இல்லை போல இங்கிட்டு. தண்ணி இந்த பக்கமும் இந்த அங்கே ஒரு பள்ளம் இருக்குது, அதில் வேண்டாம் பார்க்கலாம். இந்தா எடுத்துக்க. நான் டைனோசர் உனக்கு வேணாமா? தின்ற அளவுக்கு வேணாம். இப்பயே ஓட்டிக்கிருக்கீங்களே, இன்னும் தண்ணியை குடிச்சுன்னு ஒரு ரவுண்டு அடிக்கணும். உங்கள்கிட்ட காயை விட்டுட்டு எங்கே போய் ராவிக்கிறீங்க? பா பா இங்கிட்டு வாங்க. பாரு எப்படி குதிரை கணக்காக ஓடுற. இங்கே விட்டுட்டு ஒரு புல்லு இல்லை, ஏதாவது நெத்தை தான் கடிக்கணும். என்ன சார் நீ வந்தால் புல் நல்லா நெத்து கிடக்கு. பாரு யாரும் நல்லா தீ வச்சு விட்டாங்க கராயை. ஃபுல்லாக தீயெல்லாம் நல்லா தீ பிடிச்சி வச்சு புல்லெல்லாம் கரா புல்லாம் தீ பிடிச்சி வச்சு. நான் நெத்துக்கு பஞ்சமுழுக்கு அம்புட்டு கிடக்குங்க. கிடக்கே இந்த பக்கம் காற்றுக்கு விழுந்து நேற்று சாயந்தரம் அடித்த காற்றுக்கு ஓட்ட ஓட்ட கிடக்கு. போதும், எதை எதுவே தின்றாலே போதும். ஊர் விட்டு ஊர் வந்தாலும் உங்கள் புத்தி மாற மாட்டேங்குது. பாத்தியா? ஏறுங்க, எங்கேருந்து எங்கே வரீங்க? எம்புட்டு நெத்து கிடக்கு விதவிதமாக. ஹாய் ஹா ஹா. வாங்க வாங்க, போய் தண்ணியை போய் தேடுவோம். நேராக போவோம். தண்ணி எங்கேயாவது இருக்கும். நிறையா விழுந்து கிடக்கு அங்கிட்டும் காற்றுக்கு. அதில் இந்தா விழுந்து கிடக்கும்ல. தின்னுட்டு இன்னைக்கு கீழே கிடக்கிறே திண்டு ஓத்து நப்பிடுவாங்க. என்ன ஆடை எப்படி பார்க்குற? அத்து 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 பயந்துட்டு தின்னுங்க. நெத்த திண்டே இன்னைக்கு சாக போகிறீங்க. வாங்க, நெத்து நெத்துன்னு மர மரத்துக்கு ஓடுனீங்களா? தின்னுங்க, ஓட்ட ஓட்ட தின்னுண்ணா. பாரு எதுவுமே எல்லாம் மட்டை மலாக்க நின்று நின்று பார்க்குறாங்களே. வா ஓடியா வா வா வா. நல்லா இருக்கிற கெரா எல்லாம் நல்லா தீ வச்சு இங்கிட்ட ரொம்ப நிறையா பிடிச்சி அது வரைக்கும் பிடிச்சி நிற்கிது அந்த பக்கம். சரி தெற்கு வடக்க தெற்க ஃபுல்லாக ஏறிச்சு, மேற்கையும் காணோம். நல்லா இருந்து எம்புட்டு கரா இருந்துச்சு, ஒன்று விடாமல் போச்சே. அந்த தெரியுதுல பள்ளம், பள்ளத்தில் தண்ணி கிடக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த தெரியுதுங்க பள்ளம், போய் பார்ப்போம் இருக்காண்டு. ஆடுகளே, நீங்கள் உங்களுக்கு நல்ல விருந்தும் சரி, ஆனால் என்ன செய்ய, கிரா எல்லாம் போச்சு உங்களுக்கு. தீயை வச்சு விட்டாங்க. அது என்ன கதைன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லா பக்கமும் வச்சு விட்டாங்க. இங்கிட்டலாம் பாருங்க, வெறும் மறந்தாங்க. நாட்டுக்கருவில பாதுகாக்கிறாங்க. சிம்மக்கருவில ஒழிச்சிட்டாங்க. சிம்மக்கருவில அந்த கரையில மட்டும் விட்டுருக்காங்க. நெத்துக்கு ஓட்ட ஓட்ட இருக்குங்க. நல்லா ஒரு மாதம் அடிக்கலாம். பார்ப்போம், அந்த ஊருக்காரங்க எதுவும் சொல்லாமல் இருந்தால் நல்லது. வா ஓடியா வா வா வா. என்ன கடைசியில் வரீங்க? முன்னாடி போகலையா நீ? எங்க நல்லா ஒன்று ஒன்று காற்று அடிச்சதுக்கு நெத்து ஓரத்தில் கிடக்கு. நல்லா இந்த பிறக்கிட்டே வருது ஒன்று ஒன்று. நல்லா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. தண்ணி கலங்காமல் இருக்குது. மீன் பிடிச்சனால கலங்காமல் தான் இருக்குது. ஓடியாம்பா, இந்தா இந்தா இங்கே வா, ஓடியா ஓடியா, நல்லா தான் இருக்குது தண்ணி. ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா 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 தண்ணியாக குடிங்க, நல்லா தான் இருக்குது. அந்த அளவுக்கு இல்லை. வா இந்தா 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 இங்கிட்டு வா, தண்ணி தண்ணி தண்ணியாக குடி. ஓடி ஓடி வாங்க வாங்க வாங்க, தண்ணியாக குடி. இதில் ஊற்றி விட்டு அப்படியே நிற்க விட்டால் தான் நம்ம சாப்பிட முடியும். இல்லாட்டி சாப்பிடக்கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கும் வேறு. இந்தா ரெண்டு நேரம் தின்ட்டு எங்கிட்ட ஓடாமல் இருக்கும். ஓடியம்பா வா, ஓடி தின்னுட்டு வந்தா இந்தா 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 இந்தா. விழுக மாட்டேங்குதா? கொஞ்சமாக தான் இருக்கோ. இல்லை மான் இருக்கே, மானு மானு புள்ளி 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 மான். இந்தா நிற்கிது, உள்ளே நிற்கிது. இந்தா நிற்கிது, ரெண்டு பார்க்குது நம்மளை. இந்தா இந்தா ஓடுது, ரெண்டும் ஓடிச்சு ஓடிச்சு, ஒரே ஓட்டம் ஓடி போச்சு. இதுலேயும் நிறையா இருக்குது மானு, குட்டி குட்டி போட்டு நிறையா கிடக்கு. அந்த இருக்குது, இந்த ஓடுது. இந்த இது நல்லா மொட்டை மொட்டை கொம்பாக இருக்குது, புள்ளி புள்ளி மானு மானாக இருக்குது நிறையா. இந்தா ஓடி போச்சு, நிறையா உள்ளே கிடக்கு. இங்கே தாங்க புள்ளி புள்ளி பானாக நிறையா இருக்குது. ஆனால் கொம்பு இல்லை. இருங்க காட்டுறேன். பாதி இது காட்டினேன் ஓடி போச்சு. பாதி இது இருந்தா இருக்கான்னு தெரியல. அந்த போயிடுச்சு, ஓடி போச்சுங்க. பேசாமல் இருந்தால் நிற்கிது, பேசுனா ஓடி போயிடுது. இருக்கு நான் ஒரு 5 மானுக்கிட்ட இருக்குது. ஒரு நண்பர் கேட்டுக்கிட்டாரு, மானை எடுத்து வீடியோ பார்த்தா வீடியோ இருந்து நான் எடுத்தே இல்லை, என்னால் அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சு, ஓடி போச்சு நண்பா. ஆனால் உள்ளே இருக்குது, முள்ளுக்குள்ளே இருக்குது, ரொம்ப புதராக இருக்குது, கஷ்டம் பார்க்குறது. இந்த உள்ள மொசக்குட்டி ஓடுதா, நான் கூட மான் நினச்சேன். நல்லா நெத்தம் திண்டாங்க. பச்சை இல்லை இந்த பக்கம், தண்ணியாக குடிக்க விட்டாச்சு. பச்சை ஏன் தீயரிச்சாங்கன்னு உனக்கு வீடியோ எண்டில் சொல்கிறேன். இப்போ எனக்கு சொல்ல முடியாது, ஏன்னா ஆடுல ஓடுது. இப்போ சாப்பிடணும் வேறு, மணி 2 மணிக்கிட்ட ஆகுது. அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு, நானும் அதான் பச்சை. எல்லாம் தான் அங்கே நிற்கிறாங்க, மணலுக்குள்ளே நிற்கட்டும். அதுக்கடுத்து நானும் சாப்பிட்றேன், நீங்கள் போய் சாப்பிட்றீங்க நைட் சாப்பாடு, ஓகேவா? ஒரு வழியாக சாப்பிட்டாச்சு மக்களே. கண்டை விட்டு கண்டை வந்ததுனால பசி ரொம்ப எடுத்துருச்சு. நீ ரொம்ப இது வேறு. நண்பர் கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல மானு பார்த்தீங்கன்னாண்டு. ஒரு வழியாக மானை நம்ம ஊரில் பார்க்கலாட்டி கூட பக்கத்தூர் பாடலில் பார்த்தாச்சு. இங்கிட்ட தான் இருக்குது. ஆனால் என்கிட்ட தண்ணி வசதி இல்லை. நம்ம ஊரில் தண்ணி வசதி இருக்குது, இங்கிட்ட தண்ணி வசதி இல்லை. ஆடெல்லாம் படுக்க புல் இல்லாதனால படுக்க அசவில்லாமல் ஓடுதுங்க. நெத்துக்கு பஞ்சம் இல்லைங்க, அம்புட்டு கிடக்குங்க சொன்னால். பாருங்க, பிரிவு வந்துருச்சு, தண்ணியெல்லாம் குறைஞ்சி கொஞ்ச நாள் தண்ணி கிடந்திருக்கும் போல். ஆனால் தண்ணியெல்லாம் குறைஞ்சி வச்சு மரம் தாங்க கிட்டத்தட்ட நல்லா நாட்டுக்கடலை மரத்தை அது முக்காசி பாதுகாக்கிறாங்க. சிலது அதாக பட்டு போய் விழுந்தால் தான் உண்டு. இந்த ஒன்று ஒன்று விழுந்திருக்கு, இந்த அண்ணா விழுந்திருக்கு, தண்ணி அரிச்சு அரிச்சு மண் அரிச்சு அப்படி விழுந்திருக்கு. மற்றபடி மரம் வெட்டுறதுக்கு அந்த அளவுக்கு ஒன்று ஒன்று வெட்டிருக்காங்க, ஒன்று ஒன்று வெட்ட சொல்லலைன்னு அப்போ தெரியும் எனக்கு சொன்னாங்க, வெட்ட சொல்ல மாட்டாங்க பேண்டு. அது புள்ள மாதிரி மரம் தாங்க, நெத்து தாங்க. ஆனால் இங்கே ஒரு பாசிட்டிவ் என்னென்னா, வெள்ளாடு ஒரு ரெண்டே ரெண்டு பேர் தான் மேய்க்கிறாங்க, செம்பரி ஆடு தான் அதிகம். ஏன்னா வெள்ளாடுக்கு தான் நெத்து அதிகமாக தின்னு செம்பரி ஆடை விட. அதான் அங்கே பாசிட்டிவ். அதனால தான் போட்டு நெத்து கிடக்கு. நம்ம ஊர் கம்மாயில பசங்க அடித்து அடித்து களி வந்துச்சு பாருங்க. அங்கிட்டலாம் மலங்காடு எனக்கு உள்ள மலையில் வர மாதிரி பசங்க போயிட்டு வராங்க. போட்டு இப்போ நம்ம எங்கே வரோம்னா பச்சை இந்த பக்கம் அதிகமாக இல்லை. அதனால் ஒரு மரத்தில் ஊற்று விட்டு ரெண்டு கராய் தின்ன விட்டு இங்கிட்டு சீமக்கருவில் உங்கள் கரப்பெல்லாம் கட்டு வச்சுருக்காங்க. ஆனால் நெத்து கிடக்கு, தின்ற அளவுக்கு தின்னட்டும். நம்ம பாதிட்டு ஊற்று விட்டுது அந்த இடத்துக்கு போவோம். ரிக்கி பாண்டி ஆ சரி பேன்ற மாதிரி செம்பிளி ஆடு எனக்கா வாடா கருவச்சி காய்ஸ் வாங்க ஓடியா வாங்க. பாருங்க நம்ம அங்கவையை காணோம்ட்டு சங்கவையை காணோம்ட்டு அதோட அக்கா அங்கவையை கத்துறாங்க. கன்னிக்குட்டி கத்துது, அதை காணோம்ட்டு கத்தி கத்தி ஒரு வாரமாக கத்துது. மொதல் கத்தாமல் இருந்துச்சு, இப்போ கத்து கேட்ட அப்படியே அதை காணோம்ட்டு கத்த ஆரம்பிச்சிச்சு. மொதல் மறந்துச்சு நான் நினச்சேன், இது மறக்கலை, கத்துது வேறு. இதில் ஏதோ இருக்குல்ல கொஞ்சம் கொஞ்சம் போதும், இந்த அளவுக்கு இருந்தாலே பசங்க திண்டுக்கிடுவோம். வா வா நல்லா திண்டுக்குங்க ஆடுகளே. நீ ரொம்ப அன்றைக்கி எல்லாம் மெட்டு பண்ணுறாங்க, திண்டு திட்டு ஓட்டி போச்சு, தின்ன விட்டே கொண்டுட்டோம். நம்ம ஊருக்கு அம்மாயில் ஓடுனா இந்த மரத்தை போனால் அந்த முறை நண்டெல்லாம் ஓடுவா, வரைக்கும் ஓடுவா. இன்றைக்கி ஓட சொல்ல நல்லா தின்ட்டா. நீ கிளம்ப வேண்டியதாங்க. நம்ம கம்மாய்க்கு போனோம், இங்கே புல் இல்லை. அங்கே போய் நம்ம கம்மாயில் குறை சிக்கிறது அடிப்பாங்க. துவப்பு நல்லா துவப்பு தின்றது நெத்துக்கும் அடிப்பாங்க. கடலாம் முட்டி போட்டு தின்றது வீட்டுக்கு போகிறாங்க. தெனாவிட்டே தெனாவெல்லாம் ஓடி போச்சு. இன்னும் நம்ம கருவச்சி மாலை காணாமே அந்த மைக் செட்டை டைனோசர் கிளம்பிடுச்சு. நேராக கரெக்டாக பாதையை பார்த்து கிளம்பிட்டாங்க. வா வா முடியா வாங்க வாங்க கிளம்புவோம். போய் பார்ப்போம். நம்ம அதில் போய் ரெண்டு புள்ளகள்லாம் அடிப்போம். வா முடியா ஓடியா ஓடியா இந்தா இந்தா இங்கிட்டு வா. ஏய் இந்தா ஆ ஆ வா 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 இந்தா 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 இங்கிட்டு வா. இந்தா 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 இங்கிட்டு வா. ஐயா வாங்க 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 ஓடியா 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 வா வா. எங்கே ரெண்டுக்கு இருக்கா வாரு. வா ஓடியா வா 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 ஓடியா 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 வா. ரெண்டு கொலை கொம்பை கடிங்க ஓடுங்க. நீ இதுலேருந்து நேராக காஞ்ச புல்லு தான். உள்ளே 70 ஆடு உள்ளே நல்லா அடித்து இந்த மாதிரி சீமனத்து அது இது திண்டுக்கு இருக்குது. கொலை பச்சை கிடக்குங்க. இதெல்லாம் அங்கே வந்து திண்டு துவப்புக்கு இங்கே வந்து அடிச்சு மண்ணு மண்ணு உடச்சிக்கிருக்காங்க. வெயில் வேறு கொளுத்துதுங்க, சரியான வெயில், 3 மணி வெயில். போய் எங்கேயாவது வாடலாம். இந்த முள்ளுக்குள்ளே எங்கேயாவது ரெஸ்ட் எடுக்க விட்டு ஒரு மரத்தில் படுக்க போகணுங்க. வா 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 இந்தா இந்தா ரெண்டு கோடி இருக்குது. கோடி காயிரம் குழி தின்னுங்க. இந்தா கோடி தர இந்தா கோடி எடுத்துக்க. இந்தா கொடி இல்லாமல் பச்சை இல்லாமல் அலைஞ்சிங்க. இந்தா ஓடி தர விட்டு போகல. இந்தா தின்னுங்க தின்னுங்க. இந்தா வா வா ஓடியா அனுமே இங்கிட்டு வா. ஓடியா வா வா தின்னுங்க நல்லா. ஓடியா வா வா ஓடியா வா. இந்தா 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 வாங்க போவோம். என்ன ரெஸ்ட் எடுப்போம் வாங்க. முள் நல்லா இந்த முள்ளுக்குள்ளே அனலாக வருது காற்றெல்லாம். நல்லா ஒரு நல்ல மரத்தை பார்த்து பசங்களை நல்லா ஒரு அரை மணி நேரமாக தூங்க விடணுங்க. மூச்சு பிடிக்குங்க வெயில். மழை வரும் மழை வரும் தான் எனக்கு தெரிஞ்சு பஞ்ச ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க. மாசி பங்குனி மழை வெயில சித்திரை மழை வெயில் தான் தெரில. பஞ்சத்தை நோக்கி கொண்டே போய்கொண்டே இருக்கிறோம். பார்த்தாலே அப்படித்தான் தெரியுதுங்க. பசங்களை போய் முதல் இடத்துல ஒரு சேஃபான இடத்துல போய் பாடுவோம். நேரமே எங்கே வந்துட்டேன் மாடுகளே. போ நல்லா மேய்ங்க போங்க. இன்னும் பொழுது இருக்குது 4 மணிக்கு மேலே. ஓடுவோம்.
போங்க போங்க, இன்னும் டைம் இருக்குது, நல்லா மேயவும். இன்னும் பாதி மாடை காணோம். போங்க, இன்னும் பொழுது கிடக்கே. நம்ம கொஞ்சம் நேரம் மாடு மேய்ப்போம். கூல் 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 அப்படி ஓடு, உள்ளே போங்க. நல்லா இதில் கரா இருக்குது, போய் இப்போ அவுண்டு அடிங்க, உள்ளே ஓடுங்க. சரி போவோம், பொழுது இருக்குது, இன்னும் இருக்குது, 1 மணி நேரம் இருக்குது மேய். அப்புறம் பிள்ளைய பார்க்க போவோம். பேய கத்திட்டேன். பக்கத்தூர்லாம் போய் போய் பார்த்தா அங்கே புல் இல்லை. காரணம் என்னடா, அங்கே பக்கத்தூரில் ஏதோ நைட்டு திருடர்கள் களவாணி பையன் நிறையா வந்துட்டாங்க. ஏதோ அந்த ஊரில் ஏதோ கைவரிசை காட்டியிருப்பாங்க போல். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, விரட்டி பிடிச்சிருக்காங்க. இவங்க வந்து கம்மாக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அப்போ புல் நல்லா கிடந்திருக்கு, கண்டுபிடிக்க முடியல. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஊருக்காரங்க நைட்டு நைட்டு தீயை பொருத்தி விட்டாங்க. அந்த மரத்தை எதுவுமே பிடிக்காம தரையை மட்டும் பிடிச்சிக்கிட்டே போயிடுச்சு. பையில அதே ஓடி போயிட்டாங்க, ஆளாவே காணோம். இங்கிட்டு அவங்க ஓடி எங்கே இருந்தாங்க, நம்ம ஊர் கம்மாய்க்கு வந்துட்டாங்கன்றாங்க. பாப்பா எங்கிட்ட இது இருக்காங்களாண்டு. அதனால தான் அந்த பக்கம் சுத்தமாக எங்கேயும் புல் இல்லைங்க. செம்மலாட்டுக்காரெல்லாம் அங்கேருந்து வெளியே வெளியேறி நம்ம ஏரியா இன்னொரு பக்கத்து ஊருக்கெல்லாம் போயிட்டாங்க. ஒரு நெத்து மட்டும் இருக்குது, அது திண்டு தண்ணியாக குடிக்கிற ஒரு செம்மறி ஆடு அங்கே இருக்குது. நம்ம பசங்க அதை நெத்து கிடக்குங்க, 100 மரத்துக்கு மேலே இருக்குங்க, 100 150க்கு மேலே இருக்குங்க, வெறும் நெத்தாக இருக்குது. ஆனால் அவன் காட்டுக்கே அது கொஞ்சம் தட்டி விட சரியாக போக, தட்டி விட தேவையில்லை, அந்த காற்று அடிச்சு விழுக தின்ன சரியாக போகுதுங்க. நம்ம அதான் அவனை போனோம் மனசார நெத்து திண்டு ஓட்ட ஓட்ட தின்ன விட்டு ஒரு தண்ணியை குடிக்க விட்டோம், வரும்போது தின்ன விட்டோம். அதை அப்படி சரி இங்கிட்டு வந்தால் கரையை பிடிச்சி கட் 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 கடிக்கிறாங்க. நம்ம சின்ன கன்னிக்குட்டி, அந்த கன்னிக்குட்டி இறந்துலேருந்து இந்த கன்னிக்குட்டியை கத்திக்கிட்டே இருக்குது. மொதல் கத்தலை, இப்பப்போ அந்த ஆடு முள்ளுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்துச்சுன்னா கத்திக்கிட்டே இருக்குங்க. அதை நினச்சி ஒரு வாரமாக கத்துது. சங்கவையை காணோம் காணோன்னு இதுக்கு ரொம்ப கத்த ஆரம்பிச்சு. வீட்டில் நான் போனால் கத்தி கும்பிக்குதுங்க. கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும், ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அதான் மாறிடும். இது குட்டி இருந்துச்சுன்னா மாறிடுங்க. என்ன செய்ய, காய்ச்சல் வந்து ஒன்றும் சரியாமல் போச்சு. நானும் ரொம்ப நாள் வீடியோ படம் விட்டுட்டேன், மன்னிக்கவும். அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துவிடும், ஓகேவா? நான் அடுத்தடுத்து வேறு புது பிளேஸ் தான் பார்க்கணுங்க. மழை வராதுங்க, பஞ்சம் வந்துருச்சு. எங்கிட்ட சித்திரை மாதம் போகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். யாராவது புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பிடிச்சிருந்தா ஒரு லைக்காக போட்டு விடுங்கள். பாப்போமா, இதே மாதிரி புது வில்ல பெரிய வீடியோல சந்திப்போமா. Bye, stay tuned, we will back. அது என்னமோ சொல்லுவாங்க, எனக்கு மறந்து வச்சுங்க. அது மட்டும் வர மாட்டேங்குது. கழுதை என்னென்னமோ வருது, அந்த ஒன்று மட்டும் வர மாட்டேங்குது. சரி விடு, தமிழே சொல்கிறேன். பாய், நாளை சந்திப்போம்.